ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். பேராற்றலாய் பெருங்கருணை வடிவமாய் அகத்தியத்துடனே சித்த பெருமக்களெல்லாம் அமர்ந்து சிவப்பணி செய்கின்ற, சிவ கைலாய திருப்பணி செய்கின்ற உயர்வான தர்ம யுகம் வளர்வதற்காக கணங்கள் அனைத்தும் தன்னை தாரை வார்த்து அகத்தியத்துடனே இணை பயன் துணை பயன் இருந்து துணை பயணமாக இருந்து உயர்வான யுகமாற்ற பயணத்திற்கு, உத்தமமான யுகமாற்ற பயனுக்கு பயணத்திற்கு இறைவனின் அவா கொண்ட அற்புதமான அத்தகைய பயணத்திற்கு அற்புதமாக சீடர்கள் சித்தர்களெல்லாம் அகத்திய பெருமானின் சீடர்களாக இருந்து இணை நின்று துணை நின்று அற்புதமாக பணியாற்றுகின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற எங்கும் கிடைக்காத கொடுக்கப்படாத இறையே நூலாக வந்து அற்புதமாக ஆயுதமாக இருந்து அவதார நிலைக்குள் இருந்து அற்புதமாக பணிகாட்டுகின்ற சபைதனிலே வந்தமர்ந்த வந்திணைந்த வரமாய்க் கொண்ட சீடர்கள் யாவரும் அகத்தியத்தின் பூர்வ ஜென்ம தொடர்பாளராக இருக்கின்ற அத்தகைய நிலைதனிலே அனைத்து சீடர்களையும் எல் எல்லை நோக்கி வரவைத்து அற்புதமாக அகத்தியத்தை நிரப்பி உயர்வான பிரபஞ்சம் முழுவதும் அகத்தியம் நிறைய அருள்மகா சிவமகா சித்தமகா திருமுருக பரந்தாம பயணத்தை மேற்கொள்கின்ற சீடர்கள் யாவரையும் அகத்திய பெருமான் திருவடியிலே இருந்து பணிந்து வணங்கி உயர்வான பயணத்திற்கு, உன்னதமான பயணத்திற்கு நல் தர்ம யுகத்தை படைக்க தர்ம வழியிலே பயணப்படுகின்ற பயணத்திற்கு தங்களை தாரை வார்த்து கொடுத்து தவமாய் தவமிருந்து பெற வேண்டிய அத்தகைய உயர்நிலை தன்னை அகத்திய சபை வந்து அமர்ந்த நிலையிலே அற்புதமாக அனைவரும் பெற்று உயர் ஆனந்த நிலையை, உன்னதமான தவசித்தி நிலையை அற்புதமாக தங் தேகத்துக்குள் எழுகின்ற அத்தகைய குண்டலி எனும் பேராற்றலை எளிமையாக அகத்திய பெருமானின் அனுகிரகத்தால் பெற்று அற்புத காட்சி முறைகளையெல்லாம் எங்கும் காணா நிலையாக, எவ்விடத்திலும் நிகழாத நிலையாக சூட்சம நிலையிலே அனைத்து சீடர்களையும் அரவணைத்து அற்புதமாக தீட்சை நிலைகளையெல்லாம் கொடுத்தருளி இறைக்கு நிகரான இறை சபையிலே பயணப்படுகின்ற அற்புதமான பயண பயண நிலையிலே பயணப்பட வைத்த அகத்திய பெருமானுக்கு நன்றி கூறி, அற்புத பெருமானுக்கு நன்றி கூறி, சிவமாய் அமர்ந்தவனுக்கு நன்றி கூறி, சித்த கூட்டங்களை கொண்டவருக்கு நன்றி கூறி, அற்புதமான நிலை கொண்ட நற்சச்சங்க பெருவிழாவிலே நிகழ்ந்தேறிய சிறந்தேறிய வளர்ந்தேறிய நிகழ்வுகள் அனைத்தையும் அகத்திய பெருமானின் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து அகத்தியத்தை அனைவரும் அனைவரும் அகத்தியத்தை அனைவரும் அகத்தியம் நிறைந்த அற்புதமான அத்தகைய நிலையை வைத்து அகத்தியத்தின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிகிறோம். அகத்தியமே ஜெயம், அகத்தியமே ஜெயம், அகத்தியமே ஜெயம். ஆனந்தமே அகத்தியம், ஆனந்தமே அகத்தியம். அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அரிதுநற் பிறவி கண்டு ஆற்றல் கொண்ட இப்பிறவி கொண்டு உலகோரை வழிநடத்தும் ஆதிசிவ சூட்சம நூல் கண்டு நூல் கொண்ட சபை கண்டு சபையிலிருந்து அற்புதமான நற்பயணம் மேற்கொண்டு அப்பயணமதை அப்பயணமதை உள்ளூர ஏற்று நிற்கின்ற அற்புதமான சீடர்களை தன்வழி பயண உறுதுணை உயர்துணை நிலைகளாக மேற்கொண்டு அற்புத பயணமதை மேற்கொண்டுள்ள ஆதி சிவசபையினுடைய சிவசபை ஆசானுக்கும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் ஏகோபித்த ஆற்றல் கொண்ட அற்புதமான பதினோராம் நாள் திதி திருவிழா நாயகனாம் பரந்தாமனுடைய அற்புத ஆசிகளை வழங்கி சிவத்தின் திருவடியிலிருந்து ஆற்றல் கொண்டு அற்புதமான ஆகம நெறிமுறைகள் கூறிய நிலைகள் ஆக பலிதம் கொண்டு நிறைவேறி நிற்பதற்கும் யாம் அகத்தியன் சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி அற்புத ஆனைமுகன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களெல்லாம் கூடி நிற்கும் சிவகூரை தலமதிலே நடந்தேறிய சச்சங்க நிகழ்விற்குள் வந்தமர்ந்து ஆற்றல் கொண்ட ஆசிகள் உரைத்த அத்துணை கணங்களுக்கும் அகத்தியன் யாம் நல் அணுக்கரக நிலையோடு கூடிய ஆசி நிலைகளை அக்கணங்களில் இருந்தும் பிரித்தாளுகின்ற அற்புத நிலையோடு அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம். சிவசபைக்கு சித்தனி.
ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமோ நமக, நமோ நமக, நமோ நமக. ஓம் அகத்தீசாய நம.